இசைமதி வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே ஒரு ஆண்டு காலம் இருந்தாலும் கூட யார் யாரெல்லாம் யாரோட கூட்டணி போகலாம் அப்படிங்கிற வேலை நடந்துகிட்டே இருக்குது. இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே போன கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்தது. பாராளுமன்றத்தில் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துருச்சு. இப்போ மறுபடியும் அந்த கூட்டணி சேருமா சேராதா அப்படிங்கிற பேசு பொருள் நடந்துகிட்டே இருந்த நேரத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டோட அதிமுகவோட தலைவராக பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஓ அமித்ஷா அவர்களை சந்திக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அதே போல அவரோடு அந்த முக்கிய நிர்வாகிகளும் சந்திக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கு, அதிமுக பிஜேபியோட கூட்டணியில சேருமா அப்படிங்கிற பத்தி அந்த காணொலியில மிகப்பெரிய பேச இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர்களுடைய எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன சட்டமன்ற தேர்தலில் தோல்வி ஏற்பட்டதுக்கு அப்புறம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியல. எந்த இடைத்தேர்தலும் அவரால் போட்டி போட முடியல. அவரால் கட்சி மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சிக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியெல்லாம் மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவரோட நிலைமை இருக்கிறது. அதே போல அதை அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எதிரிகள்ட்ட இருந்து கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற முனைப்பிலும், ஏன்னா ஏற்கனவே டிடிவி தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இவங்கெல்லாம் கொடுக்குற குடைச்சல் எல்லாம் தாண்டி இந்த கட்சியை மறுபடியும் பொதுச் செயலாளராக இருந்து இந்த கட்சியை மறுபடியும் ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பக்கம் முயற்சிக்கிட்டே இருக்காரு. இல்ல பிஜேபியோட கூட்டணி வச்சா தான் அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியும். ஏன்னா திமுக இன்னொரு பக்கம் திமுக ஆட்சி இருந்து வீழ்த்தி ஆகணும். திமுக ஆட்சியிலிருந்து வீழ்த்தணும்னா அதிமுக பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சாகணும். ஒரு மிகப்பெரிய அதாவது அதிமுக பிஜேபி பாமக தேமுதிக இப்படியான ஒரு கூட்டணி அமைஞ்சாதான் திமுகவை இந்த கூட்டணியிலிருந்து இந்த ஆட்சியிலிருந்து அகற்ற முடியும். ஏன்னா திமுக நிலையான கூட்டணியில் இருக்கு அப்படின்னு ஒரு பேசுபொருளை பேசிக்கிட்டே இருக்காங்க. காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, முஸ்லீம் கட்சிகள் இருக்குது, இப்படியெல்லாம் இவங்க நூலை இருக்கிறதுனால இவங்களுக்குள்ள பிரிவு இல்லை, அதிமுக இவங்களுக்குள்ள பிரிவு இல்லாததுனால திமுக வீழ்த்துறது கஷ்டம். அதிமுக ஒரு கூட்டணி வைத்தாக வேண்டிய அவசியத்துல இருக்கு அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இங்க ஜெயக்குமார் போன்ற ஆட்களும் அதிமுக இருக்காங்க. அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் வசைபாடி கொள்ள அடி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் இவங்கெல்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது, உங்களோட வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பேசக்கூடிய காலங்களும் இந்த இடத்துல இருந்தது. ஒரு சில நேரம் அவங்க எங்களெல்லாம் யாரெல்லாம் வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்களாம் எங்களை தேடி வந்து கூட்டணி வைக்கக்கூடிய காலம் கணிஞ்சு வரும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அதிமுக நோக்கி தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி பத்திரிகையில செய்தி போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு எதிர்மறுப்பா நான் அப்படியெல்லாம் அவர் எங்களை பத்தியெல்லாம் சொல்ல, அவர் சொன்ன கருத்து அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லாது அப்படின்லாம் சொல்லிடலாம். இதுபடி என்ன நடக்க போகுது அரசியல் சூழல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு ஆண்டு காலம் இருக்குது, இதால எப்படி நடக்கும் அப்படின்னு பேச போறேன். ஏற்கனவே ஸ்டாலினோட பிறந்தநாள் விழாவில் அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய பாண்டே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, திமுகவோட கூட்டணி உடையணும், அதிமுக கூட்டணி பலப்படணும், இந்த ரெண்டும் நடக்காம இது ஆட்சிக்கு மாற்றம் வருவது சாத்தியமானது தெரியல. இதுல நாம் தமிழர் வேற இருக்குது, அவங்க தொடர்ச்சியா தனிச்சா நிக்கணுங்கிறாங்க. அப்படி தனிச்சு தொடர்ச்சியா தனிச்சா நிற்கும் போது இவங்க மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது நாம் தமிழரோட வளர்ச்சி அசுரம் எடுக்கும். அதையும் எதிர்கொள்வதற்கு இந்த கட்சிகள் எப்படி தயாரா இருக்காங்க அப்படின்லாம் நிறைய அரசியல் விமர்சகர்கள் பேசியிருந்தாங்க. இந்த சூழல்ல அதிமுக மறுபடியும் பிஜேபி நோக்கி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதற்கு காரணம் நேற்றைய தினம் அதாவது அதிமுகவோட பொதுச் செயலாளர் கூட எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்காரு. அப்ப டெல்லி போன இடத்துல அவர் போனது விஷயம் எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தா, சட்டமன்றத்துல ஸ்டாலின் முதலமைச்சராக கூட ஸ்டாலின் பேசுறாரு, எதிர்கட்சி தலைவராக கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டமன்றத்துல தாக்கு பிடிக்க முடியல. சட்டமன்றத்துல இருந்து சட்டமன்றத்துல எங்களோட எதிர்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சியை எதிர்கொள்ள முடியல. இங்க ஆளுங்கட்சி வைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இவரால் பொறுத்து கொள்ள முடியல, அவரால் எந்த எதிர்ப்பும் காட்ட முடியாதனால பயந்து டெல்லிக்கு ஓடி போயிட்டாரு. அவர் எங்க போயிருக்காருன்னு தெரியும், எதுக்கு போயிருக்காருன்னு தெரியும் அப்படின்னு ஒரு பொடி வச்சு சட்டமன்றத்தில் அவர் பேசுறாரு. உடனே பத்திரிகையாளர்கள் டெல்லி விமான நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிற போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுக்கு டெல்லியில் அலுவலகம் கட்டிருக்கோம் இல்லையா, அது திறந்ததுக்கு அப்புறம் போய் பார்க்கல, அதை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இந்திய உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அதிமுகவோட அடுத்தடுத்த நிர்வாகிகளும் இன்னைக்கு டெல்லிக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியத்துவம் வருது. ஏன்னா ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அச்சாரம் போடுவது போல இந்த சந்த எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கம் காட்டுறாரோ, வேற வழி இல்ல. ஏற்கனவே இடி ரெய்டை விட்டு திமுகவை பாரதிய ஜனதா கட்சி பயமுறுத்திட்டு வருது. அதை தாண்டி வேலுமணி அவரோட திருமணத்துல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எல்லாரும் போய் கலந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வேலுமணியோட நெருங்கிய உறவுல பாரதிய ஜனதா கட்சி இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. வேலுமணி அவர்கள் எப்படினாலும் நம்ம பிஜேபி பக்கம் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை எடப்பாடி பழனிசாமி பக்கம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இதுல சமீபத்துல பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு விரிசல் வந்தது. அந்த விரிசல் மிகப்பெரிய அளவுல போய் அப்புறமா சமாதானமாக்கப்படுச்சு. அந்த செங்கோட்டையன் அவர்கள் முதலமைச்சராக முயற்சி பண்றாரா, இல்ல செங்கோட்டையன் தமிழ்நாட்டிலோட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளராக முயற்சி செய்கிறாரா, இல்ல ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு கொடுக்க போறா, அப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய விவாத பொருள். எடப்பாடியை சுத்தி தலைமையில கத்தி நிக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சுத்தி சுத்தி ஒரு கத்தி திமுக, ஒரு கத்தி திமுக அப்படின்னா ஒரு கத்தி எதிர்கட்சியா திமுக இருந்தா உள்கட்சிக்குள்ளே பாத்தீங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு வந்து ஓபிஎஸ் ஒரு கத்தியா இருக்காரு, தினகரன் ஒரு கத்தியா இருக்காரு, இங்கிட்டு பாத்தீங்கன்னா வேலுமணி ஒரு கத்தியா இருக்காரு, செங்கோட்டை ஒரு கத்தியா இருக்காரு, முனுசாமி அவர்கள் இருக்காரு. இப்படி தொடர்ச்சியா மூத்த தலைவர்கள் எல்லாம் கூட அவருக்கு எதிர்ப்பு தரக்கூடிய நிலையில் இருப்பது என்பது அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்தை சுத்தி வளைச்சிட்டு இருக்கு. சோ அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு வெற்றியை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. வெற்றியை தன்வசம் நிப்பாட்டி வச்சு கட்சி நம்ம தான் இருக்குது, என் தலைமையில வெற்றி பெற்றுச்சுன்னு ஒரு சொல்ல கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமின்னு அப்படி பேரை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுத்து திமுக கூட்டணி கட்சிகள் கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதனூடாக அவர் சொன்ன சொன்ன வார்த்தையை திமுகவோட பிரச்சார பீரங்கிகள் இருக்காங்க பாத்தீங்களா, சமூக வலைதளங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, இதெல்லாம் எதிர்கொள்ளணும்.
இதெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னா ஒரு வெற்றி தான் அதை சாத்தியப்படுத்தும். அப்படிங்கிறனால வேறு வழி இல்லாம பாஜகவோட கூட்டணிக்கு தயாராயிட்டாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறதா இப்ப நடக்கக்கூடிய சூழலை காட்டுகிறது. ஏன்னா திமுகவை வீழ்த்துவதற்கு வேற வழி இல்லை. இதுல என்ன சிக்கலா இருந்ததுன்னா, இப்ப இடப்பட்ட காலங்கள்ல விஜய் கட்சி தொடங்கினார், அப்படி தாவே காஞ்சி கட்சி தொடங்கினார், அவரோடு இப்ப சமரசம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி பார்த்தாங்க. அதுவும் கொஞ்சம் சூழல்ல சரியில்லை அப்படின்னு சொல்லப்படுது. நாம் தமிழரை நம்மளோட கூட்டணிகளை இணைச்சா எப்படியா ஜெயிச்சலாம், ஏன்னா எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காங்க, ஒட்டுமொத்த இளைஞர்களை கையில வச்சிருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் மூத்தவர்களா இருப்பது போல தாம் தமிழர் இளைஞர் இருக்கிறதுனால அதுவும் அதிமுகவும் சேர்ந்தா ஒரு வெற்றி பெறலாம்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு ஒரு தூது மேல தூது எடப்பாடி பழனிசாமி விட்டு தான் பார்த்தாரு. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சில இடங்கள்ல சித்தப்பா அப்படி சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னதை வச்சு திமுக ரொம்ப நக்கல் அடிக்கிறதையும் அதையே தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டு பையன்கிட்ட சொல்லிவிடுங்க, நம்ம தம்பிகிட்ட சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில நகர்வுகளை அவர் ஏற்படுத்தினாரு. ஆனால் சீமான் அவர்கள் பக்கம் இருந்து எந்த ஒரு பச்சை கொடியும் காட்டப்படல. நான் தனிச்சே நிற்பதில் சரியா இருக்கேன், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதில் எனக்கு உடன்பாடு இருக்குது, ஆனால் யாரோடும் சேர்ந்து தான் வீழ்த்தணும் அப்படிங்கிற எனக்கு உடன்பாடு கிடையாது, நான் தனிச்சு நின்று வீழ்த்துவேன் அப்படின்னு அவர் தெளிவா தெள்ள தெளிவா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. அப்ப அந்த கதவும் அடைபட்டுருச்சு. சரி, விஜய் சேர்க்கலாம் அப்படின்னா அதுவும் அல்ல, விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியிலிருந்து பிரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு கனவு இருந்தது, அதுவும் சாத்தியமா நடைபெறுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா திமுகவோட கூட்டணி எடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் எதிர்த்து பேசுவோம், அப்புறம் உடனே அதி திமுக இருந்து எதிர்ப்பு வரும், அப்புறம் உடனே சமாதானம் ஆயிடுச்சுமாங்க. இங்கிட்ட பார்த்தா வேல்முருகன் ஒரு ஒரு வார்த்தை பேசுவாரு, திமுக எதிர்ப்பு தெரிவிக்கும், அவர் கோச்சுக்கிட்டு வந்து பேட்டி கொடுப்பாரு, முதலமைச்சர் பேசிட்டாரு, என் மருந்து காயமிட்டாங்க, நான் மறுபடியும் மண்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துருவார். அப்ப என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணி கட்சிகளை ஒருபோது வெளியே விடுவதற்கு தயாரா இல்ல. அவங்களுக்கு என்ன ஆசை வார்த்தை கொடுக்கணுமோ, எப்படி கலைஞர் சொல்றாரு நெஞ்சில் இடம் இருக்குடா உனக்கு நெஞ்சில் இடம் இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சு தேர்தல் நேரத்தில் அதே சீட்டு கொடுத்து முடிச்சிடலாம். இப்போதைக்கு தேன்ல மருந்துல தேனை தடவி கொடுக்கிற மாதிரி அவங்கள மயக்கி இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்ப திமுக கூட்டணியை உடைக்காத போது அதிமுக ஒரு வலுவான கூட்டணி வைத்தே ஆகணும். விஜய் செட் ஆகல, சீமான் அவர்களும் செட் ஆகல, அப்ப வேற வழியே இல்ல, போக்கடம் இல்லைன்னா போக்கத்துக்கு எங்க இடம் இருக்குது? பிஜேபி தான் இருக்குது. ஏற்கனவே பிஜேபி கூட சேர்ந்தா தோத்தோம் அப்படின்னு சொல்லி தான் போன சட்டமன்ற தேர்தலில் தோத்துட்டோம்னு சொல்லி தான் பாராளுமன்றத்தில் தனிச்சு நின்னாங்க. அதுவும் திமுகவுக்கு பிளஸ்ஸா போயிருச்சு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றதுனால எப்படியாவது கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மனசுக்குள்ளேயும் அந்த வேற வழி இல்லை, நாம வெற்றி பெற்றாகணும். பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற பேர்ல இருந்து வெற்றி பெற்ற பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக மாறினால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே ஏன்னா ஏன்னு பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பயுமே பாத்தீங்கன்னா திமுக மாதிரி வாரிசு அரசியலே கிடையாது. அது எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அவருக்கு வாரிசு இல்லாம ஜெயலலிதா கையில போய் சேர்ந்துச்சு. எம்ஜிஆரோட வாரிசா இருந்தா ஜானகிராம ஜானகிராமன் ஜானகி அம்மா அவர்கள் கூட அந்த கட்சியை கையில கொள்ள முடியல, யாருன்னு தெரியாத ஜெயலலிதாட்ட போய் உட்காந்து ஜெயலலிதா வாரிசாக எதிர்பார்க்கப்பட்ட அவர் சொல்லப்பட்ட அவங்களே சொல்லிக்கிட்ட சசிகலா பக்கம் கட்சி போய் கிடைக்கல, எடுத்துருவாருன்னு நினைச்சா டிடிவி போய் கட்சி கிடைக்கல. அவரோட அனுதாபி அவருக்கான ஆளு ஜெயலலிதாவுக்கான ஆளு அப்படின்னு சொல்லப்பட்ட ஓபிஎஸ் போய் கட்சி கிடைக்கல, சம்பந்தம் இல்லாம எடப்பாடிட்ட போய் கட்சி கிடைச்சிருக்கு. அப்ப இது ஒரு வாரிசு அரசியல் இல்லாது அப்படியே தாக்கு பிடிக்குமா அப்படின்னா அவர் நம்புறாரு. எப்படி எம்ஜிஆர் இருந்து ஜெயலலிதா அந்த கட்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கையில கிடைச்சதோ அதுபோல் தன் கையிலும் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு நம்புறாரு. அதுக்கு ஒரு வெற்றியை மட்டும் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துடணும். எப்படி சேவல் சின்னத்தில் நின்று ஒரு சின்ன வெற்றியை பெற்றா கூட மறுபடியும் இரட்டை இலை சின்னத்தை பெற்றாரோ அதுபோல் நமக்கு இரட்டை இலை சின்னமே இருக்கு, இந்த நேரத்தில் நம்ம வெற்றி பெற்று நம்ம பலத்தை நிரூபிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்றதுல அவருக்கு ஒரு சிக்கல் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை தான் இங்க சிக்கல். ஏன்னா அண்ணாமலை ஒரு இளைஞர், எடப்பாடி ஐயா வந்து கொஞ்சம் மூத்தவங்க, ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்கனால அவருக்கு ஒரு சிக்கலாச்சு. எடப்பாடி பழனிசாமி வச்ச ஒரே கோரிக்கை, அண்ணாமலை மாத்திருங்க, கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிறத ரொம்ப பேசுபொருளா இருந்துச்சு. ஆனா பிஜேபி கராரா சொல்லிச்சு, அண்ணாமலை இருபத்தி ஆறு வரைக்கும் மாத்துறதா கிடையாது, என்னன்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதுனால வேலுமணி வச்சு மேலும் மேலும் பிரஷர் கொடுத்தோட விளைவு இன்றைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு தயாராகி இருக்கிறது அப்படிங்கிறதா நடக்கிற இந்த நிகழ்வுகளாலும் காட்டுகிறது. அதனாலேயே கூட டெல்லிக்கு படையெடுத்து வருகிற முக்கிய அதிமுக தலைவர்கள் இன்னும் பல சந்திப்புகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். சோ அதிமுக தன்னோட நிலைப்பாடை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. இல்ல இதுல மாற்றங்கள் கூட வரலாம். ஏன்னா இன்னும் ஒரு ஆண்டு காலம் இருக்குது. ஒரு பேசு பொருளை ஒரு பக்கம் எப்படி சொல்லுவாங்க, நம்ம லெப்ட்ல போறோம்னு சொல்லிட்டு இண்டிகேட்டர் லெப்ட்ல போட்டு ரைட்ல போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்ப தப்பிக்கிறதுக்கு ஒரு வழின்னு கூட பார்க்கலாம். இல்ல அதிமுக பிஜேபி பாமக தேமுதிக அப்படி ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கி திமுக வீழ்த்தலாம்னு நினைக்கலாம். இப்ப விஜய் அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாம அண்ணன் சீமான் அவர்களுக்கு தூது விடுதா சொல்றாங்க. அப்ப இன்னும் தேர்தலுக்கான நாட்கள் இருப்பதனால இந்த இந்த அரசியல் சூழல் எப்படி போய் முடியுதுன்னு தெரியல. ஆனால் ஆக பொதுவா சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூடு களம் சூடு பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். முதல் கூட்டணியை திமுக முடிவு செஞ்சு அப்படியே நாங்கள் பிரிய போதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது அப்படிங்கிறத கூடிய விரைவில் இந்த சம்பவத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் நினைக்கிறோம். பாப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகுதுன்னு. நன்றி.